இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசி மாதங்கிறதுனால யாருமே சிக்கன் எதுவும் சாப்பிட முடியாது. அதனால் ஜிம்முக்கு போகிறவங்க லேடிஸு பாய்ஸ் எல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. அதனால் இப்போ வந்து மீல் மேக்கரு ப்ரோட்டீன் உள்ள இதை செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்துக்குங்க. இது வந்து எப்படி பண்ணணும்னு ஃபுல்லாக பார்க்கணுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுங்க.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இது இப்போ ரொம்ப உதவி பண்ணுங்கள், ஏதாச்சும் பண்ணுங்கள்,
உதவி பண்ணுங்க
பெரிய சோழர் பரம்பரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நீங்கள் என்னென்ன வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா பிடிக்கும் உங்களுக்கு நம்புகிறேன்.
செம்பைக்கன்
ஏதோனாலும் ஏதோ பண்ணி ரெடி பண்ணுங்கள். எங்கள் அக்கா ரொம்ப வருத்தத்தில் இருக்கு. டெய்லி செலவு பண்ணி பண்ணுது, நீங்கள் ஒன்றுமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. அன்றைக்கி பூச்செடி வாங்கும்போது தண்ணி இறைக்காமல் பண்ணது கருவி விட்டுங்க ஒரு செடி.
செம்பை
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
செம்பை கடி சேனல்
செம்பை கனி சேனலுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆகணும்.
செம்பை கனி
ஏன்னா ரொம்ப ரொம்ப முடியலைங்க, முன்னாடியே மாரி இல்லை. இப்போ கரண்ட்டு கொட்டை கேஸ் எடுப்பும் வாங்க முடியல, கரண்ட்டு பில்லும் கட்ட முடியல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செம்பை கனி சேனல்
நீங்கள் பார்த்து பண்ணுங்க. செம்பை ஹனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக்
இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்கோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்க முடியாது தெரியும், இருந்தாலும் ஏதோ பண்ணு லிங்காவது ஷேர் பண்ணுங்கள்,
சப்போர்ட்
தெய்வமே, உன்னைய நான் எத்தனை நாள் கும்பிட்டுருப்பேன்.
பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
Thank you.
வீடியோ பாருங்கள், ஒரு ஒரு தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும்.
தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும், பாருங்க.
ஒய்ஃபைலாம் இப்போ தான் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வரும்.